ஹே கைஸ், நான் ரீசெண்டாக ப்ளே பண்ணதுலே தரமான லாஸ்ட் ஒன் ஃபைட்னா நான் இதை சொல்லுவேன். இப்போ பாருங்க, ரைட் சைடு ஒரு ஃபுல் ஸ்குவாடே இருக்கு. அதுல பாருங்க, முதல்ல ஒரு எனிமிக்கு தலையிலேயே ஒரு தரமான ஷாட்டை போட்டு நாக்கடிச்சிடுவேன். அவரை நாக்கடிச்சோன்னு பாருங்க, இன்னொரு எனிமிக்கும் நல்லா டேமேஜ் கொடுத்துருவேன். அவரை பாருங்க, அவர் நாக்கடிக்க நாக்கடிக்க ரிவைவ் பண்ணி விட்டுட்டே இருப்பாரு. இப்போ பாருங்க, டக்குன்னு ஒரு எனிமி என் பக்கத்துல ரஷ் பண்ணிடுவாரு. அதுவும் பாருங்க, மனுஷன் கையில M10 வச்சுக்காரு. நல்ல வேளை நான் இவரை நாக்கடிச்சிருவேன். இப்போ பாருங்க, ஜோன் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த ஃபுல் ஸ்குவாடுமே சேர்ந்து என்னை அடிக்கும். அதுல பாருங்க, முதல்ல ஒரு எனிமியை தலையிலேயே ஒரு தரமான ஷாட்டை போட்டு முடிச்சு விட்டுருவேன். அவரை முடிச்சோடனே பாருங்க, இன்னொரு எனிமியை அழுத்தி பிடிச்சே முடிச்சிடுவேன். ஏன்னா கையில ஸ்கார் ட்ரிபிள் சிப் இருக்கு. இப்போ பாருங்க, அப்படி ரஷ் பண்ணி போய் கையில உள்ள எல்லா கிரனேடையும் போட்டுருவேன். அதுக்குள்ள பாருங்க, அந்த எனிமி ரிவைவ் பண்ணி என்கிட்ட ரஷ்ஷே பண்ணிடுவாரு. நல்ல வேளை இவரை ஜஸ்ட் மிஸ்ல முடிச்சு விட்டுருவேன். இன்னும் பேலன்ஸ் அந்த ரிவைவ் ஆன ஒரே ஒரு எனிமினா அவரை பாருங்க, அவரை எப்படி முடிச்சு விட்டுருவேன். டீமே வைப் ஆயிரும். அதுக்குள்ள பாருங்க, சைட்ல இருந்து ரெண்டு எனிமி என்னை ஸ்கைலர் போட்டு வெறி கொண்டு அழுத்துவானுவேன். அதுல பாருங்க, இப்போ முதல்ல ஒரு எனிமியை அப்படியே அழுத்தி பிடிச்சே முடிச்சு விட்டுருவேன். அவரை முடிச்சோடனே பாருங்க, அந்த இன்னொரு எனிமிக்கு கன்னை ரீலோட் பண்ணி தலையிலேயே ஒரு தரமான ஷாட்டை போட்டு இந்த இடத்துல வெறித்தனமா போய் அடிச்சிருவோம்.